ஃபாக்ஸ்கான் ஜெங்சோ ஆலையில் ஆப்பிள் ஐபோன் செவன்டீன் தயாரிக்கும் போது அதிக வேலை நேரம், கட்டாய இரவு பணி, முறையாக சம்பளம் வழங்கப்படாதது உள்ளிட்ட கடினமான சூழ்நிலைகளை தொழிலாளர்கள் எதிர்கொண்டதாக சீன தொழிலாளர் கண்காணிப்பகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. பெரும்பாலான பணியாளர்களை தற்காலிகமாக பணியில் அமர்த்தியது, சரியான பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் ரசாயனங்களை கையாள வைத்தது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தணிக்கை நடைபெற்று வருவதாக ஆப்பிள் நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.